ஒரு கவர்மெண்ட்டை நீங்கள் குற்றம் சாட்டலாங்க, போலீஸை குற்றம் சாட்டுறாங்க, இல்லை அந்த கட்சி நிர்வாகத்தினுடைய தலைவர் விஜயை குற்றம் சாட்டுறாங்க. இந்த மூணு பேர் குற்றம் சாட்டினாலும் கூட இந்த சம்பவம் it is incident. யார் செய்தாலும் அது எப்படி செய்தாலும் எதுவாக இருந்தாலும் நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த நியாயத்தின் அடிப்படையில் இது போன்ற தவறுகள் அவர்கள் செய்ய மாட்டார்கள் வருங்காலத்திலே. கூட்டங்களிலே நீங்கள் தெருவிலே நடத்தாதீர்கள். இப்போ முப்பெரும் விழா ஒரு ஒரு மைதானத்தில் தான் நடைபெற்றது. அது போன்ற மைதானத்தில் நீங்கள் கூட்டங்கள் கூட்டுங்கள். அப்பாவி மக்களை நீங்கள் இழக்க வேண்டாமே என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
சிபிஐ விசாரணைன்னு சொல்லி ஆர்டர் போட்டால் இப்போ மாநில அரசு மீதான அந்த நம்பகத்தன்மை வந்து கேள்விக்குறியா ஆகிற பட்சத்தில் தானே இருக்கு சார். நம்ம அது அது அதை நோக்கி அது அதை நோக்கி ஒரு பார்வை வேற மாதிரி திரும்புதில்ல.
இல்லை, நீங்கள் கேள்விக்குரிய என்பது இல்லை இல்லை கண்டிப்பாக உங்களுடைய கேள்வி வந்து நியாயமான கேள்விதான். இவங்க தவறாக பண்ணியிருக்காங்களா இல்லை கரெக்டாக பண்ணியிருக்காங்களா என்று மக்களுடைய நிலை தான் வைத்து தான் சிபிஐ வந்து என்கொயரி பண்ணுவாங்க. Not only for இன்ஸ்பெக்டரோ லோக்கல் பீப்புளோ, அதை ஆட் பண்ணி பொதுவான கருத்து அவங்க எடுப்பாங்க. ஓ, இப்படி ஒரு கேள்வி இருக்கோ அப்படி என்று அவர்கள் வியக்கின்ற அளவுக்கு சிபிஐ கேள்வி கேட்பார். அப்படி கேட்கின்ற பொழுதுதான் உண்மை வெளிவரும். இது நம்மளே பண்ணியிருக்கலாமே என்ற எண்ணம் கூட தோன்றலாம். குற்றம் உள்ள நெஞ்சம்தான் குறுகுறுன்னும். நம்ம தான் ஓப்பனாக தானே இருக்கோம். நம்ம ஸ்டேட் லெவலில் எந்த மிஸ்டேக்கும் இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் யார்? அந்த கட்சியினுடைய லீடர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும், அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும். அந்த அடிப்படையில் சிபிஐ வந்தாலும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் தான் இருக்கின்றோம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு, சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏன் என்று அதிரடி தீர்ப்பை வழங்கியது, என்ன காரணம் என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலுக்கு இணைந்திருக்கிறார் மூத்த வழக்கறிஞர் திமுகவை சேர்ந்த ஜி எஸ் மோகன் அவர்கள். வணக்கம் சார். ஏற்கனவே நீங்கள் வந்து அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை ஒரு பக்கம் தீவிரமாக பல்வேறு பணிகளை வந்து மேற்கொண்டு வரும் நிலையில் அது தேவையில்லை, என்ன சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அதிரடியாக அந்த தீர்ப்பை வழங்கியிருப்பது மூலமாக என்ன சொல்ல வரீங்க?
Patrikaidotcom நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். கரூர் சம்பவம் வந்து மிகவும் வருந்தத்தக்கது. இதுவரை எதிர்பாராத அளவு நாற்பத்தி ஒரு உயிர்களை இழந்திருக்கின்றோம். அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இது எதிர்பாராத சம்பவம், யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத சம்பவம். ஆகவே இதை யார் பொறுப்பேற்க வேண்டும் என்பது கேள்விக்குறியாக இருந்தாலும் கூட அது ஸ்டேட் கவர்மெண்ட் லெவலில் நம்ம எடுத்திருக்காங்க. எல்லா வித துரித நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இழப்பீடுகளையும் சந்தித்திருக்கின்றார்கள்.
எல்லா எதை சொல்ல வேண்டுமோ, எதை செய்ய வேண்டுமோ, என்ன ஸ்டேட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அந்த அதிகாரத்தை வைத்து அத்தனை நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. vijay கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் செயலாளர்கள், டிஸ்ட்ரிக்ட் செயலாளர் அவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஸ்டேட் லெவலில் இந்த பிரச்சனை சால்வ் பண்ணால் எங்களுக்கு திருப்தி இருக்காது, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அவர்கள் கருத்தை வைத்து அவர்கள் வந்து வழக்கு தொடுத்துக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில்.
மாநில அரசு விசாரணை மீது நம்பிக்கை இல்லாமல் எங்களுக்கு ஒரே தீர்வு சிபிஐ விசாரணை அவங்க கேட்டதன் அடிப்படையில் தான் அது.
அந்த சுப்ரீம் அப்படி இல்லை, அப்படி இல்லை, இல்லை நம்பிக்கை இல்லை என்பது வேற, நம்பிக்கை இல்லை.
இல்லை, அவங்க சொன்ன வாதங்கள் அது.
அவங்க வாதங்களை அப்படி தான் வைப்பாங்க. கோர்ட்டில் வந்து ஒரு வாதங்களை வைக்கின்ற பொழுது அவங்களுக்கு ஃபேவராக தான் சொல்லுவாங்க. அப்போ தானே அவங்க வந்து அந்த கேஸை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அதுதான் அடிப்படை. இப்போ அவங்க சொன்ன கருத்துக்கள் வந்து என்னென்னா, இது வந்து எப்படி எங்களுக்கு அனுமதி கொடுக்கலாம் ஒன்று, எப்படி எங்களுக்கு போலீஸ் வந்து சரியான முறையை பாதுகாப்பு தரவில்லை, எங்களுக்கு வந்து இந்த இடத்துல மீட்டிங் நடத்தலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் அவங்களுடைய கேள்விகள். இது வந்து எதிர்பாரா இப்போ அந்த சம்பவம், அந்த கூட்டம் அந்த இடத்தில் நடைபெறுவதற்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் தான் கெப்பாசிட்டி. கூடிய கூடிய அந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கூட்டம் வந்து சேர்ந்தாங்க. இது எதிர்பாராத கூட்டம். அப்போது இது முன்கணிப்பு யார் செய்திருக்கணும்? vijay கட்சி தான் பண்ணியிருக்கணும். எங்களுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கிறது, எங்களுக்கு இந்த நீங்கள் கொடுக்கப்பட்ட இடம் சரி வராது, ஆகவே எங்களுக்கு வேறு இடம் சொல்லுங்கள் என்று அவங்க சொல்லியிருக்கணும். அது சொல்லலை. அதுக்கும் முன்பாக அதே இடத்துல கரூரில் முப்பெரும் விழா நடந்ததா இல்லையா? ஒரு மைதானத்தில் தான் நடைபெற்றது. அப்போது உங்களுக்கு இவ்வளவு கூட்டம் வருகிறது என்று தெரிந்து அது போன்ற பெரிய மைதானத்தில் நீங்கள் ஏற்பாடு செய்திருந்தால் இது போன்ற இழப்பை நாம் சந்தித்திருக்க முடியாது. அப்போ இழப்புக்கு அடிப்படை யார் காரணம் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆயிரம் ப்ரொடெக்ஷன் கவர்மெண்ட் கொடுத்தாலும் கூட அங்கே இருக்கின்றவர்கள் அதை ஒழுங்காக பராமரிப்பது இல்லை. இன்னும் சொல்ல போனால் இப்போ தொண்டர் அணி பணின்னு ஒன்று இருக்கும் அணி. அவங்க தொண்டர் அணி பணி அவங்களை யாருமே அவங்க வந்து இயக்கியதாக தெரியவில்லை, அந்த அணி இருப்பதாகவும் தெரியவில்லை. அப்படி இருந்திருந்தால் எல்லோரையும் ஒழுங்குபடுத்திருக்க இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இருக்கு.
ஒவ்வொரு கட்சியிலையும் தொண்டர் அணின்னு உண்டு.
இவங்ககிட்ட இருக்கான்னு தெரியல, அது கேள்வி.
இல்லை, இவங்க ஒவ்வொரு கட்சியிலும் இருந்து
இருந்தாலும் அப்படி இல்லை, தெரியல. நீங்கள் அப் அப்போ அவங்க ஒழுங்குபடுத்தியிருப்பாங்க இல்லையா? கூட்டம் வருகின்ற பொழுது எல்லாம் அமைதி காக்கணும், வந்துட்டாரு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
இந்த சம்பவத்துக்கு அது மட்டுமே காரணம் சொல்ல முடியுமா?
அது மட்டுமே இல்லை, அது one of the reason. It's one of the reason. See, இப்போது அவர் வந்து ஒரு டைமிங் வேறு ஃபிக்ஸ் பண்ணாங்க, த்ரீ டு டென். அப்போ டைம் வந்து அவர் ஆறு மணிக்கு வந்திருந்தால் ஒரு ஓரளவு குறைவான குறைவான கூட்டம் இருந்திருக்கும். கடைசி நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் வர்றார் பிஃபோர் டென் ஓ கிளாக். அப்போ கூட்டங்கள் வந்து அந்த உணவு சாப்பிடாமல் அவங்க வந்து காலையில் உணவு சாப்பிட்டதோடு சரி, மதியானம் சாப்பிடாம அவங்கெல்லாம் வந்து அதில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்படி பாதிக்கப்படும்போது அவங்களை அறியாமல் அவர்கள் மயக்கமுற்று கீழே விழுகின்றார்கள். அவர்கள் அந்த கூட்டத்தின் நெரிசலிலே நெரிசல் ஏற்பட்டு அவர்களெல்லாம் பாதிக்கப்படுகின்றார்கள். இருந்தாலும் நாற்பத்தி ஓரு உயிரை நாம் இழந்திருக்கின்றோம். எனவே ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அறுபது பேர் வந்து அதில் காயப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் இந்த சம்பவத்தை வந்து நீங்கள் யாருமே வந்து குற்றம் சொல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. ஒரு கவர்மெண்ட்டை நீங்கள் குற்றம் சாட்டலாங்க, போலீஸை குற்றம் சாட்டுறாங்க, இல்லை அந்த கட்சி நிர்வாகத்தினுடைய தலைவர் விஜயை குற்றம் சாட்டுறாங்க. இந்த மூணு பேர் குற்றம் சாட்டினாலும் கூட இந்த சம்பவம் it is incident, எதிர்பாராத சம்பவம். அவங்க கட்சியில் இதற்கு அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கா? கேள்விதானே. இதற்கு முன்பாக அங்கே எடப்பாடி அந்த கூட்டம் நடத்தினாரே, அங்கே ஏற்பட்டிருக்கிறதா? இல்லை இல்லையே. அப்போ எதிர்பாராத சம்பவத்தை வைத்து ஒரு கவர் கவர்மெண்ட் மேலேயோ அல்லது போலீஸ் அதிகாரிகள் மீதோ அல்லது அங்கே இருக்கின்ற மக்கள் மீதோ குற்றம் சாட்டுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அதனால் தான் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டை அணுகியிருக்கிறார்கள். இந்த சுப்ரீம் கோர்ட்டு இந்த வழக்கை எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கொண்டது மட்டுமல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜஸ்டிஸ் மரியாதைக்குரிய Maheshwari, honourable justice Maheshwari and justice N V Anjaria, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இது வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் வந்து குழு குழுமியிருக்காங்க, பத்தாயிரம் பேர் குழுமி இருக்கிற இடத்துல. அதனால் இந்த சம்பவம் வந்து வருந்தத்தக்கது, இந்த சம்பவத்திற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஸ்டேட் லெவலில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகள் விசாரிக்கின்ற பொழுது அதில் நியாயம் கிடைக்குமா என்ற கேள்வி அவர்கள் எழுப்பினார்கள். ஏன்னா அந்த ஸ்டேட்டில் அவங்க வந்து அந்த ஸ்டேட்டுடைய பவர் என்ன இருக்கோ, அந்த ஸ்டேட்டுடைய என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க இன்வெஸ்டிகேஷன் நடத்துவாங்கன்னு அவங்க நினைப்பு. அப்படி தான் அந்த இதுக்கு அவங்க பெட்டிஷனும் போட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் அப்போ இது இப்போ வந்து ஒரு ஸ்டேட்டு ஸ்டேட்டுக்குள்ளேயே நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அது ப்ராப்பராக வருமா? ஒரு காமன் பீப்புளை போடும்போது காமன் பீப்புள் யார்? சிபிஐ தான். அப்போ சிபிஐ ஸ்டேட்டுக்கும் இல்லாமல் அந்த கட்சிக்கும் இல்லாமல் பொதுவாக அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிங்கன்னா நியாயம் கிடைக்கும், என்ன நடந்தது என்ற உண்மை மக்களுக்கு தெரிய வரும். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த ஆர்டர் போட்டிருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்கதா என்றால் நியாயத்தின் அடிப்படையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். பல வழக்குகள் வந்து ஸ்டேட் லெவலில் இருந்தாலும் கூட சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங்குடைய கேஸு கூட அப்படி தான் சிபிஐக்கு மாற்றினாங்க. அதுபோல் வழக்குகள் வந்து
ஆம்ஸ்ட்ராங் அந்த வழக்கு குறித்தும் உச்சநீதிமன்றம் ஒரு ஆர்டர் போட்டிருக்கு.
ஆ ஆர்டர் போட்டு தான் வந்தாங்க. ஏன்னா
அது மட்டும் இல்லை, கிட்னி திருட்டு அது சம்மந்தப்பட்ட விடயங்கள் அதை அது தொடர்பாகவும் வந்து உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது.
இல்லை, அதாவது நீங்கள் இல்லை நீங்கள் ஆமாம், உச்சநீதிமன்றம் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு வழக்கு நீங்கள் தொடுத்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தொடுப்பீங்க, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தொடுப்பீங்க, அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் போவீங்க. ஹைகோர்ட்லேயே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட் போவீங்க. இது நம்மளுடைய ஸ்டேட்டினுடைய நம்மளுடைய கண்ட்ரினுடைய ஸ்டெப்ஸு.
ஜஸ்டிஸ் எப்படியெல்லாம் வந்து நியாயமான முறையில் கிடைக்கணும், எல்லோருக்கும் கிடைக்கணும், எப்படியும் வந்து அந்த ஜஸ்டிஸை வந்து யாருமே குறை சொல்லக்கூடாது. இங்கே கீழ்கோர்ட்டு சில குறை சொல்லுவாங்க, அப்புறம் அதுக்கு மேலே போனால் பரவாயில்ல இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, இன்னும் ஹைகோர்ட்டு போனால் பரவாயில்ல இன்னும் கூட நல்லா பண்ணியிருக்காங்க, அதுவே சுப்ரீம் கோர்ட்டுனா அதுதாங்க இப்போ பாருங்க கரெக்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மன மக்கள் பக்குவமாக இருக்கின்றார்கள். அந்த பக்குவம் அதுக்கு அடிப்படை என்னன்னா, நியாயம் வந்து நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ண பண்ண வந்து கிளியர் ஆகும். இப்போ ஒரு கீழ் கீழ் லெவலில் நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணீங்கன்னா அவ்வளோவா உங்களுக்கு தெரிய வராது. இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு தெரிய வரும். அதுவே வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த டிஸ்ட்ரிக்டில் நடந்ததுன்னா வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் அதான் இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அவங்க வந்து சரியான முறையில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த இன்டர்னல் பாலிடிக்ஸ் எல்லாம் மறந்து சரி சரியான முறையில் தீர்ப்பு கொடுப்பாங்க. அதையும் நம்பாமல் இருக்கிறவங்க தான் ஹைகோர்ட்டு போகிறாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் தான் நிறைய கேஸுகள் வந்து நிலுவையில் இருக்குது. அடிப்படை காரணம் பல ஆண்டுகளாக பல வழக்குகள் தேக்கத்தில் தான் இருக்கிறது. ஆகவே நாம் வந்து நமக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். அதே சேம் டைம் வந்து ஒரு கட்சியையோ ஒரு கவர்மெண்ட்டையோ குறை சொல்ல முடியாது. குறை சொல்லுவதற்கான சாத்தியமும் இல்லை. எல்லாவித ப்ரொடெக்ஷனும் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த ப்ரொடெக்ஷனுக்கு மீறி மக்கள் குழுமியதால் இது வந்து ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழப்பு. அதுவும் நம்ம ஃபார்ட்டி நாற்பத்தோரு பேர் இழந்திருக்கோமே, அப்பாவி மக்கள், குழந்தைகள், பெண்கள் இழந்திருக்கின்றோம். ஆகவே இது வருந்தத்தக்கது. இது யார் செய்தாலும் அது எப்படி செய்தாலும் எதுவாக இருந்தாலும் நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த நியாயத்தின் அடிப்படையில் இது போன்ற தவறுகள் அவர்கள் செய்ய மாட்டார்கள். வருங்காலத்திலே வருங்காலத்தில் என்ன செய்வாங்க, இது போல் இந்த மாதிரி பத்தாயிரம் பேருக்கு குழுமக்கூடிய இடத்துல அஞ்சாயிரம் பேர் குழுமக்கூடிய இடத்துல கூட்டம் போடுங்க. நான் என்ன பொது என்னை பொறுத்தளவு கூட்டங்கள் தெருவிலே போடாதீர்கள். தெருவில் போனீங்கன்னா எல்லாருக்குமே ப்ராப்ளம், டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம், அப்புறம் மக்களுக்கு ப்ராப்ளம், இது போன்ற பிரச்சனைகள். எத்தனை பேர் வருவார்கள், எத்தனை பேர் அங்கே வந்து நெருக்கத்தில் நிற்பார்கள் என்று யாருக்குமே தெரியாது.
இந்த கூட்ட நெரிசல் தொடர்பாக ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து வகுத்து அதை வந்து ஒவ்வொரு மாநில அரசுகளுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு கட்சிகளுக்குமே தெள்ள தெளிவாகவே வந்து விளக்கி கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. அதில் மாற்று கருத்து இல்லை.
அதை பின்பற்றாமல்
இல்லை பின்பற்றாங்க, பின்பற்றாமலாம் இல்லை.
சில இல்லை இல்லை சில கட்சிகள் பின்பற்றுறாங்க, சில கட்சிகள் பின்பற்றவில்லை.
காரணம் வந்து இல்லை இல்லை சில கட்சிகளுக்கு வந்து இவ்வளோ பேர் கூடுவாங்கன்னு தெரியும், அது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ். இவங்க சினிமாவின் அடிப்படையில் இப்பொழுதுதான் அவங்க வந்து அந்த பார்ட்டியை துவங்கியிருக்காங்க. அப்போது சினிமா மோகம் வந்து அதிகம். எஸ்பெஷலி ஆந்திராவில் தான் முதலிடம் சினிமாவினுடைய மோகம். அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு சினிமாவுடைய மோகம். அப்போ அந்த சினிமாவுடைய மோகம், யார் வந்து சினிமாவில் நடிப்பவர், அவர் வருகிறார் வாருங்கள் என்று குழந்தைகளும் பெண்களும் இளைஞர்களும் வந்து ஆவலோடு வருகின்ற பொழுது இவ்வளவு பேர் வருவார்கள் என்று யாருக்குமே தெரியாது. கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, போலீஸுக்கு தெரியாது, அந்த கட்சியினுடைய தலைவருக்கே தெரியாமல் இருக்கும். ஆகவே பத்தாயிரம் பேர் இடம்பெறுகின்ற ஒரு இடத்திலே முப்பதாயிரம் பேர் கூடினால் கண்டிப்பாக இது போன்ற சம்பவங்கள் ஏற்படும். அதனால் எல்லா கட்சிகளும் தயவு செய்து வருகின்ற கூட்டங்களிலே நீங்கள் தெருவிலே நடத்தாதீர்கள். இப்போ முப்பெரும் விழா ஒரு ஒரு மைதானத்தில் தான் நடைபெற்றது. அது போன்ற மைதானத்தில் நீங்கள் கூட்டங்கள் கூட்டுங்கள். அப்பாவி மக்களை நீங்கள் இழக்க வேண்டாமே என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பகத்தன்மை மீது ஒரு கேள்வி எழுப்புற போலெல்லாம் இருக்கு.
நம்ப தகுதின்னு இல்லை. இப்போ அவங்களே நம்பகத்தன்மை ம் இருக்கு, பெண்டிங்கில் இருக்கு, இன்னும் இருக்கு இருக்கு போயின்னு தான் இருக்கு.
இல்லை இல்லை மாநில அரசினுடைய விசாரணை, அந்த விசாரணை வந்து வேகமாக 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 வந்து செ சென்று கொண்டிருக்கிற இந்த சூழலில் இப்போ சிபிஐ விசாரணைன்னு சொல்லி ஆர்டர் போட்டால் இப்போ மாநில அரசு மீதான அந்த நம்பகத்தன்மை வந்து கேள்விக்குறியா ஆகிற பட்சத்தில் தானே இருக்குது சார்.
ஆமாம். ம் ம்
நம்ம அது அது அதை நோக்கி அது அதை நோக்கி ஒரு பார்வை வேற மாதிரி திரும்புதில்ல.
இல்லை இல்லை நீங்கள் கேள்விக்குறி என்பது இல்லை இல்லை கண்டிப்பாக உங்களுடைய கேள்வி வந்து நியாயமான கேள்வி தான், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இருந்தாலும் வழக்கை தொடுத்துகின்றவர்கள் வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்று கருதுகின்றார்கள். அது ஒரு கட்சியை சார்ந்தவர்கள், கட்சியினுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கின்றவர் வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஏன்னா அது லோக்கல் லெவலில் ஸ்டேட் லெவலில் இருக்கிறது, ஏன்னா எல்லாமே பொலிட்டிக்கல் பார்ட்டி. இப்போ ஆளுங்கட்சியும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். இப்போ இந்த சம்பவம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். அப்போது லோக்கலில் பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பொலிட்டிக்கல் பார்ட்டி மிங்கிளாகி அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ப்ராப்பராக வருமா என்ற கேள்வி அவர்கள் எழுப்புவதை அவர்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்க எதே சுப்ரீம் கோர்ட். ஆமாம், சரி, காமனாக பீப்புள் அதில் கூட அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு ரிட்டையர்டு ஜட்ஜு தான் போட்டிருக்காங்க. அந்த ரஸ்டோகி என்ற ஒரு அம்மா, அவங்க ரஸ்டோகி வந்து அவங்க இன்வெஸ்டிகேட்டும் பண்ண அவங்க தலைமையில் அவங்க தலைமையில் கூட அவங்க ரெண்டு பேர் அதை ஆட் பண்ணுறாங்க. ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்களோட பண்ணும்போது அவங்க ஸ்டேட் லெவலில் இல்லாதவங்களா போடுறாங்க. அப்போது நியாயம் கிடை மக்களுக்கு என்ன வேணும்? நியாயம் தான் கிடைக்கும். இங்கே வந்து பாலிடிக்ஸ் பார்க்காதீங்க, மக்களுக்கு நியாயம், நேர்மை, அதுதான் தேவை இல்லையா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த அடிப்படையில் தான் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லா ஜட்ஜிகளும் எல்லா ஜஸ்டிஸும் விரும்புவாங்க. அதுதான் இந்த நியாயம். இப்போ இன்னைக்கு பீஸ்ஃபுல்லாக தமிழ்நாடும் இந்தியாவும் இருப்பதற்கு அடிப்படை காரணமே ஜஸ்டிஸ் தான். நீங்கள் எங்கே போனாலும் ஆயிரம் போனால் நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன நியாயம் அங்கே கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் எல்லாரும் வந்து விரும்புகிறாங்க. சில நேரங்களில் அவங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், அதனால தான் அவங்க அப்பீல் போகிறாங்க. அப்பீல் போகும் மேல்முறையீடு, மேல்முறையீடுல அதுலேயாவது எங்களுக்கு நியாயம் கிடைக்கட்டும். ஏன்னா கீழ் கோர்ட்டில் எதையெல்லாம் விட்டு விடுபட்டிருக்கிறதோ அதை மேல் கோர்ட்டுக்கு கொண்டு வந்து எங்களுக்கு நியாயம் சொல்லுங்கள் என்று சொல் கேட்பார்கள். அப்படிதான் சில வழக்குகள் ஸ்டேட் கவர்மெண்ட்டை நம்பாமல் சிபிஐக்கு வேண்டும். ஏன்னா இன்டர்னல் இஷ்யூ, இன்டர்னல் இஷ்யூவில் ஒன்று ஒன்று மிங்கிலாயிடுவாங்க அப்படின்னு அவங்களுடைய நினைப்பு. அந்த நினைப்பு வந்து அதை அதை ஃபுல்ஃபில் பண்ணணும், அதை வந்து ம மக்களுக்கு வந்து நியாயம் கிடைக்க செய்ய வேணும்னு ஒரு ஜஸ்டிஸுடைய ஒரு சுப்ரீம் கோர்ட்டுடைய கடமை. அந்த அடிப்படையை தான் அவங்க ஏற்றுக்கொண்டார்கள். அதுதான் செப்பரேட்டாக சிபிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணட்டும் அப்படின்னு ஒரு ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் தலைமையில் அதை குழு அமைச்சு அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் எயிட் வீக்ஸ்க்குள்ளே இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப் ஆப்போசிட் வந்து ஆப்போசிட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கவுண்டருக்கு டைம் போட்டிருக்காங்க. இது பொதுவாக நடைபெறது தான். நாங்கள் வழக்குகளை பல வழக்குகளை பார்த்துருக்கின்றோம். இப்போ கீழ்கோர்ட்லேருந்து இல்லை சார் நீங்கள் மேல்முறையீடு பண்ணுங்கள், ஈவன் ஹைகோர்ட்லேயே கூட ரிட்டு இருக்குது, ரிட்டில் மேல்முறையீடு ரிட் அப்பீலும் இருக்குது.
அப்போது இந்த இதில் தீர்வு இல்லைன்னா அந்த இதில் தீர்வு கிடைக்கட்டும். அடிப்படை என்ன? I want to have justice. எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். மக்களுக்கு நியாயம் கிடைப்பதற்காகத்தான் ஜஸ்டிஸ்கள் இருக்கின்றார்கள், நீதிபதிகள் இருக்கின்றார்கள். அந்த அந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கும் சிபிஐ ஏற்றுக்கொள்ள அவர்கள் வந்து அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள்.
இந்த வழக்கில் இப்போ சிபிஐ விசாரணை அவசியம். இவங்க சிபிஐ விசாரணை தான் வந்து விசாரிக்கணும், அவங்க அவங்க தலைமையில் தான் வந்து இது இதுக்கப்புறம் வந்து இந்த கேஸை மூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருந்தாலும் முழுக்க முழுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ அதிகாரிகளே அதில் வந்து பணி புரிவாங்களா?
இல்லை
ஏன்னா மாநில அரசு மாநில அரசுடைய பங்களிப்பு சுத்தமாகவே இருக்காதா?
இல்லை இப்போ கேள்வி நியாயமான கேள்வி. ஆனாலும் கூட நீங்கள் சொன்னதை போல் இன்வெஸ்டிகேஷன் வந்து அங்கே லோக்கல் பீப்புளை வந்து அப்ரோச் பண்ணி அவங்கள கேட்பாங்க. அவங்கள கேட்குறது மட்டும் இல்லாமல் கிராஸ் பண்ணுவாங்க, மக்களை கிராஸ் பண்ணுவாங்க. இது கொடுத்த இந்த இந்த வழக்கில் இப்பேற்பட்ட குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறது, உங்களுடைய அபிமானம் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இவங்க தவறாக பண்ணியிருக்காங்களா இல்லை கரெக்டாக பண்ணியிருக்காங்களா என்று மக்களுடைய நிலை தான் வைத்து தான் சிபிஐ வந்து என்கொயரி பண்ணுவாங்க. Not only for இன்ஸ்பெக்டரோ local people, அதை ஆட் பண்ணி பொதுவான கருத்து அவங்க எடுப்பாங்க. பொதுவான மக்கள்லாம் கூப்பிட்டு யாரெல்லாம் இதில் வந்து பாதிக்கப்பட்டார்களோ, இப்போ நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க, அவங்க குடும்ப பீப்புள் இருப்பாங்கல்ல, ஃபேமிலி, அவங்கெல்லாம் அழைச்சி விசாரிப்பாங்க. இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏன் உங்கள் வந்து இந்த மாதிரி அவர் இன்வால்வ் ஆனார், அவருக்கும் இந்த இது இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை சார், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை, அதே போல் பார்த்தீங்கன்னா மாநில அரசு நியமிக்கப்பட்ட ஆணையத்தோட விசாரணை, இப்போ அவங்களும் வந்து அதே தானே சார் பண்ணுவாங்க.
அது வேறு, அது வேறு. இல்லை அதான் அதான் ஆ ம்
இதில் வந்து
இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை. நம்முடைய ஸ்டேட், நம்முடைய கண்ட்ரியே பல ஸ்டேட்டுகளை சேர்ந்தது தான் ஒரு கண்ட்ரி.
இப்போ
இப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் பிரைம் மினிஸ்டர் வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் பொதுவானவர் இல்லையா? ஆனால் சீஃப் மினிஸ்டர் யார்? ஸ்டேட் லெவலுக்கு தான் அவர் இன்சார்ஜ். இப்போ சில காரியங்கள் வந்து கண்ட்ரி லெவலில் தீர்மானிக்கின்ற பொழுது பிரைம் மினிஸ்டர் தான் வந்து இது பண்ண, அவர் கூட அந்த ஸ்டேட்டில் இருக்கிற சிஎம்மை வந்து கன்சல்ட் பண்ணுவார். பாருங்கள், இந்த வந்து வந்திருக்கு, நம்ம கண்ட்ரிக்கு இதை எடுத்துக்கலாமா, இது நமக்கு வந்து ஏற்புடையதா என்று எல்லாம் பிரைம் மினிஸ்டர் வந்து கன்சல்ட் பண்ணுவார். அப்படி கன்சல்ட் பண்ணுகின்ற போது அதே இதுதான் அவங்களுக்கு சிபிஐலையும், சிபிஐ வந்து ஸ்டேட் லெவல் பீப்புளையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. நீங்கள் எந்த லெவலுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கீங்க, உங்கள் இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக இருக்கா, எந்த இடத்துல நீங்கள் வந்து இதில் இது போயிருக்கு, சோடை போயிருக்கீங்க, எந்த இடத்துல நீங்கள் விடுபட்டு இருக்கீங்க, ஏன் இதை பண்ணலை, இது சில பல கேள்விகளை அவர்கள் எழுப்புவார்கள். ஓ, இப்படி ஒரு கேள்வி இருக்கோ அப்படி என்று அவர்கள் வியக்கின்ற அளவுக்கு சிபிஐ கேள்வி கேட்பார்கள். அப்படி கேட்கின்ற பொழுதுதான் உண்மை வெளிவரும். இது நம்மளே பண்ணியிருக்கலாமே என்ற எண்ணம் கூட தோன்றலாம். அதனால் அந்த அடிப்படையில் தான் சிபிஐ எல்லாருமே அதை விரும்புகின்றார்கள். எப்படி நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் தான் ஏற்றுக்கொள்வார்கள், சீஃப் மினிஸ்டர் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில் சிபிஐ வந்து என்கொயரி பண்ணுவது, நான் அதில் வந்து நம்ம தலையிடவே முடியாது. ஏன்னா நியாயம் கிடைக்கணும். பாதிக்கப்பட்டவர்கள் அப்பாவிகள், நாற்பத்தோரு பேர் சாதாரணவர்களா?
அவருடைய உடல், அவருடைய உயிரே போய்விட்டது. அவர்களை சார்ந்திருக்கின்றவர்கள் என்ன நிலைமை அதை பார்க்கணும் இல்லையா? அப்போது இதை வந்து நம்ம இல்லை நியாயம் படுத்துகிறதோ இல்லையோ, இப்போ இது மாதிரி சிபிஐ வேணும்னா we have to இன்னும் நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
அதை யாருமே நியாயப்படுத்தலை சார்.
ஏன்னா அவங்க நியாயத்துக்கு தானே போக போகிறாங்க. இவங்க நியாயம் பண்ணுறாங்க. இப்போ லோக்கலில் இருக்கிற ஸ்டேட் சும்மாவாக இருக்காங்க, இமிடியேட்டாக பண்ணியிருக்காங்க, எல்லா வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. இருந்தாலும் போதாது என்றாங்க. ஏன்னா இப்போ ஆளுங்கன்ற கட்சிக்கு ஒரு இது இருக்குது, நாம்ஸ் இருக்கும். அப்போது இன்னொரு கட்சியினுடைய தலைவர் தனியாக, அவங்களுக்கு ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும். அப்போது இந்த பாலிடிக்ஸை அவங்களோட மிங்கிள் ஆகலாமா இல்லை தனிப்பட்ட முறையில் போராடலாமா? அப்படி தனிப்பட்ட முறையில் போராடுவது தான் நியாயம் கிடைக்க வேணும் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்படி ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கூட்டணியில் சில கட்சிகள் இருக்கும். அந்த கட்சிகள் வந்து சில ப்ராப்ளம் இருக்கின்ற பொழுது அது ஸ்டேட்டோடு அல்ல அந்த கட்சியோடு மிங்கிள் ஆகிடுவாங்க, கேள்வி எழுப்ப முடியாது. ஆனால் இந்த கட்சி கட்சி வேற கட்சி, இது புதிய கட்சி. அப்போ இந்த கட்சியும் அந்த கட்சியும் வந்து நம்ம ஒன்றா சேர்ந்துருவோமா இல்லை சேர்ந்துருவோம்னா அது எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்போ மக்கள் விரும்ப மாட்டாங்க. புதிய கட்சி உருவாகுகின்ற பொழுது அவர்கள் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். அது நியாயமாக வளர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அந்த அடிப்படையிலே அவர்கள் அக்செப்ட் பண்ணுவதிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். சிபிஐ வந்து நம்ம ஏன் அப்படி பண்ணுறாங்க, ஸ்டேட்டை நம்பலையா அப்படின்னா அப்போ சிபிஐ எதுக்கு இருக்கு? சி நீங்கள் குற்றம் உள்ள நெஞ்சம் தான் குறுகுறணும். நம்ம தான் ஓப்பனாக தானே இருக்கோம். நம்ம ஸ்டேட் லெவலில் எந்த மிஸ்டேக்கும் இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் யார்? அந்த கட்சியினுடைய லீடர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும், அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும். அந்த அடிப்படையில் சிபிஐ வந்தாலும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் தான் இருக்கின்றோம்.
எந்த விசாரணைக்கு தயார்னு அப்படியே ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க.
ஆ ஆமாம், தவறு என்னன்னா இது பாதிக்கப்பட்டவர்கள் இறந்து விட்டார்கள். இதை சாதா அப்பாவி இந்த மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து இறந்திருக்காங்க. அதுக்கு நியாயம் கிடைக்கணும். இது போல சம்பவம் எப்பவுமே நடைபெறவில்லை. இது ஒரு கூட்டத்தில் இத்தனை பேர் வந்து நசுங்கி இறந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் உண்மையிலே நியாயம் கிடைக்க வேண்டும் தான். ஸ்டேட் லெவலும் ஸ்டேட் லெவலில் அந்த நியாயத்தை அவர்களும் பகிர்ந்து கொள்கின்றார்கள். இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சென்ட்ரல் லெவலில் நம்ம யா இந்த இன்டர்னல் பாலிடிக்ஸ் இல்லாமல் பொதுவானவர்கள் சிபிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கட்சி கோரிக்கை வைக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்குது.
இந்த துயர சம்பவத்தில் சிபிஐயுடைய விசாரணை அந்த முழு அறிக்கை வந்ததுக்கப்புறம் மீண்டும் இது குறித்து விரிவாக பேசுவோம். நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்தில் தெரிவித்தமைக்கு இதே எங்கிட்ட இனிய நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.